நடிகர் Premji சொன்னா எல்லாருக்குமே தெரியும். நடிகர் Premji வந்து நிறைய மூவிகளில் வந்து காமெடினா தான் நடிச்சிருக்காங்க. அந்த வகையில் பார்த்தோன்னா இப்போ Premjiக்கு வந்து திடீர்னு திருமணம் நடந்திருக்கு. அந்த வகையில் பார்த்தோன்னா நம்ம நடிகர் Premji வந்து திருமணம் பண்ணி இருக்கிற பெண்ணுக்கு வந்து நிறைய வயசு வந்து நம்ம Premji வந்து மூப்பானவராக இருக்காங்க. அந்த பெண்ணுக்கு வந்து சின்ன வயசு தான். ஸோ Premji வந்து இப்போதைக்கு நான் திருமணம் பண்ணிக்க போறதில்ல அப்படின்னு சொல்லி எல்லா இடங்களையும் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்போ அவங்களோட திருமணமே வந்து காதல் திருமணமாக வந்து குறிப்பிடப்படுது. அந்த வகையில் பார்த்தோம்னா நம்ம Premji வந்து திருமணம் பண்ணியிருக்கிற அந்த பொண்ணோட வீட்டாங்களுக்கு வந்து சுத்தமாக இந்த திருமணத்துல கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லையா. ஏன்னா அவங்க Premji வந்து திருமணம் பண்ணியிருக்கிற பொண்ணோட பேர் வந்து இந்து. இந்துவை விட Premjiக்கு வந்து 15 வயதுக்கு கிட்ட மூப்பாம். அதனால சுத்தமா அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து Premjiயை வந்து திருமணம் பண்றதுக்கு அனுமதிக்கவே இல்லையா. இருந்தாலும் இந்து வந்து எல்லாரையும் எதிர்த்து தான் சாதாரணமா கோவில்ல வச்சு Premjiயை வந்து திருமணம் முடிச்சிருக்காங்க. சோ அந்த திருமணத்துல வந்து ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் தானா கலந்து கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம இந்துவோட தம்பிக்கு வந்து இந்துவோட வந்து அவ்வளோ அதிகமான பாசமா அவங்க தம்பி வந்து அவங்க திருமணத்துல வந்து கலந்து கொள்ள இல்லைங்கிறது இந்துவுக்கு வந்து மிகப்பெரிய மன வருத்தத்தை கொடுத்திருக்கான். Premji பற்றிய நிறைய தகவல்கள் வந்து நம்ம இந்துவோட தம்பி வந்து தெரிஞ்சிருக்காங்க போல இருக்கு. இது சம்பந்தமா நம்ம இந்து கிட்டையும் வந்து இந்துவோட தம்பி பேசியிருக்காங்க. ஆனா கொஞ்சம் கூட அதை காது கொடுத்து பேச இல்லையா, கேட்கவே இல்லையா. அது மட்டும் இல்லாம இப்படி நிறைய பேர் வந்து இந்த சினிமா உலகத்துல வந்து வயசு மூத்தவங்களை தான் வந்து திருமணம் பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்க எல்லாரோட வாழ்க்கையும் வந்து டிவோர்ஸ்ல தான் முடிச்சிருக்கு. அதே மாதிரி தான் தன்னோட அக்கா வாழ்க்கையும் வந்து கண்டிப்பா டிவோர்ஸ்ல முடியும்னு அவங்க தம்பி வந்து ரொம்ப உருக்கமாகவும் பேசியிருக்காங்களாம். சொல்ல போனா இந்துவுக்கு இப்படி ஒரு தம்பி கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா Premji பற்றி நிறைய தகவல்கள் தெரிஞ்சபடியா தான் அவங்க தம்பியை வந்து இந்த திருமணத்துக்கு சம்மதிக்கவும் இல்லையா. இப்போ அவங்க அக்கா கூட பேசாமலும் இருக்காங்களாம்.